Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷபராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலயபட்ச அமாவாசை. இந்த அமாவாசை பெரிய அமாவாசை என்று சொல்லப்படும். மற்ற அமாவாசை விட இந்த மகாலயபட்ச அமாவாசை தான் பதினைந்து நாட்கள் கொண்டாடப்படக்கூடிய அமாவாசை. அதனால் இந்த அமாவாசை பெரிய அமாவாசை என்று அழைக்கப்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் இந்த பெரிய அமாவாசை இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு ஒன்பதாவது மாதம் செப்டம்பர் மாதத்துடைய இருபத்தி ஓராம் நாள், தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நல்லா வீக்கெண்டாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலயபட்ச அமாவாசை வந்துருச்சு. எல்லாருக்குமே நான்வெஜ் சாப்பிட முடியாமல் போயிருச்சு. அது உங்களுக்கு வருத்தமாக இருந்தாலும் இன்றைக்கி மகாலயபட்ச அமாவாசை. இந்த அமாவாசை போல் ஒரு அமாவாசை நமக்கு கிடைக்காது. இந்த சிறப்பான அமாவாசையில் கிரகங்கள் சேர்றதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்து அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசை பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இன்னிலிருந்து அமாவாசை பலனாக என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, ரொம்ப சிறப்பான அமாவாசை. அதனால் இன்னைக்கான அமாவாசையில் சிறப்பு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். முதல்ல பரிகாரத்தை தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் பலனை தெரிஞ்சுக்குங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரிஷப ராசிக்காரங்க இன்னைக்கு அமாவாசை நாளில் இந்த பரிகாரங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஃபஸ்ட்டு ஒன்று, இன்னைக்கு அமாவாசையில் நீங்கள் திதி கொடுப்பது நல்லது. குறிப்பாக அசைவம் சாப்பிடாமல் இருந்து திதி கொடுக்க வேண்டும். அப்போ தான் முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஆக்சுவலி நம்மளுடைய இந்து தர்மத்தின்படி அமாவாசையான இன்னைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. பொதுவாக அமாவாசையான இன்னைக்கு முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக கருதப்படுது. அதனால தான் ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லைன்னா திதி கொடுப்பது ரொம்ப முக்கியங்கிறத சொல்கிறேன். குறிப்பாக அசைவம் சாப்பிடாமல் இருந்து திதி தர்ப்பணம் கொடுக்கணும். அப்போ தான் முன்னோர்கள் ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நம்மளுடைய இந்து நாட்காட்டியில் அமாவாசை வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பை கொண்டிருக்கும். அது போல் மகாலி அமாவாசை கணிசமான முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு.
இந்த குறிப்பிட்ட நாளில் முன்னோர்களை போற்றுவது, நினைவு கூர்வது இதுக்கெல்லாம் அர்ப்பணிக்கப்பட்ட நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நம்ம பல்வேறு புனித சடங்குகள், பிரார்த்தனைகளில் ஈடுபடணும். குறிப்பாக நம்ம முன்னோர்களை திருப்திப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இன்று செயல்படணும். அவங்களுக்கு வேண்டிய உணவுகளை செய்து படைக்கிறது, இந்த நாளில் அவங்களுக்கு பிடிச்ச உணவுகளை வந்து செய்து அன்னதானம் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் இன்றைக்கி பண்ணணும். அமாவாசையில் இன்றைக்கி முன்னோர்களுடைய இதை வந்து நாம் பெறுவது தான் நம்மளோட முதல் வேலை. அதுதான் நம்மளுடைய சந்ததிக்கு செழிப்பையும் வழிகாட்டையும் பாதுகாப்பையும் வழங்குவதாக சொல்லப்படுது. அதனால் இன்றைக்கி ரிஷப ராசிக்காரங்க கண்டிப்பாக முன்னோர்களை வழிபாடு செய்து அவங்களுக்கான இதை வந்து முறையாக செய்திடணும். அதாவது தர்ப்பணம், பிண்டம் ஆகிய சடங்குகளை இன்றைக்கி நம்ம சரியாக செய்திடணும். இன்றைக்கி இந்த குறிப்பிட்ட நாளில் நம்ம முன்னோர்களை போற்றி நினைவு நம்ம பண்ணி அவங்கள பூர்விக்க வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுடைய ஆசை நமக்கு தடையே இல்லாமல் கிடைக்கும். ஆக்சுவலி முன்னோர்களை மதிக்கிறது, அவங்களுடைய ஆசைகளை பெறுறது தான் இந்த நாளுடைய நோக்கமாகவே இருக்கணும். அவ்வாறு இருந்தால் தான் நம்ம வீடுகள்லேயே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இணக்கமான சூழ்நிலை உருவாகி நம்ம முன்னோர்கள் நிம்மதியாக இருப்பதை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். அமாவாசனை இன்று முன்னோர்களை சாந்தப்படுத்தவும் ஆன்மீக கடமைகளை நிறைவேற்றவும் உதவ சில பயனுள்ள முறைகளையும் சடங்குகளையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் வந்து ஒன் ஆஃப் the ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இன்றைக்கி அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்துட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஒன்றும் கிடையாது, அன்னதானம் இன்றைக்கி பண்ணுறது தான் ரொம்ப விசேஷம். இன்றைக்கி நீங்கள் என்ன செய்கிறதாக இருந்தாலும் அந்த இதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி தர்ப்பணம் கொடுத்துட்டு அவங்க பேரை சொல்லி நீங்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னதானம் வந்து அவங்க பேரில் பண்ணுங்களேன். ஒரு ஐந்து பேருக்கு உங்களோட சக்திக்கேற்ப அது பண்ணிங்கனாவே உங்களுக்கு பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். ஸோ இன்றைக்கி இந்த நாளை வந்து அந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. அதுதான் இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம். இப்போ இந்த அமாவாசையில் உங்களுக்கான கிரகங்கள் சேர்றது மாறுறது இதனோட அடிப்படையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ரிஷபராசி கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் ரிஷபராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இன்றைக்கி அமாவாசையில் கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தகிரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வருது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், உங்களுடைய பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரணரோட ரேகஸ்தானத்துக்கு மாற போகிறாரு. இந்த ஒரு கிரக மாற்றம் இருக்குது. இதெல்லாம் வைத்து தான் இன்றைய அமாவாசையிலேருந்து இதெல்லாம் நடக்குங்கிறது உங்களுக்கு பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கிறத வாங்க பார்க்கலாம். பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகள் செய்து பக்குவமான அணுகுமுறையால் வெற்றி காணக்கூடிய ரிஷப ராசினருக்கு இன்றைய அமாவாசையிலிருந்து நல்ல யோகமான பலன்கள் பெற போறீங்க. பணவரவு அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாகும். மெயினாக சொத்துக்கள் சம்பந்தமான காரிய அனுகூலம் ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதை பத்திரமா வைத்துக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக விஷயங்களில் சாதகமாக உங்களுக்கு நடக்கும். நியாயமாக பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களை கவனமாகவும் பாதுகாப்பாகவும் வைப்பது நல்லது. இல்லைனா உங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும். அப்புறம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும். பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்வது ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு கூட காரிய அனுகூலம் வந்து உண்டாகும். மனதில் ஏதாவது கவலை இருந்ததுன்னா அந்த கவலை திரும்ப வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கவலை வராமல் இருக்க அமைதியாக போகிறது நல்லது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது ஈஸியாக அமையும். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். மெயினாக கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும். ஸோ கோபத்தை குறைச்சிக்குங்க. எதிர்பாராத செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமேட்டு அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலையும் அப்போ தான் உங்களுக்கு நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய உங்களுக்கு தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க வாய்ப்பு நேரலாம். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பாடங்களில் கவனம் செலுத்துவது குறையக்கூடும். நன்கு படிச்சிங்கன்னா தான் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். அதனால் நன்கு படிப்பது நல்லது. பெற்றோர் ஆதரவு உங்களுக்கு பெருகும். வெளிநாடு சம்பந்தமான படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. இல்லைனா அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டமாகும். ஸோ மாணவர்கள் இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது அவசியம். ஆக்சுவலி இந்த டைம் வந்து நல்லா நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்பவே உங்கள் பயணம் சாதகமான பலனை கிடைக்க செய்யும். அதனால தான் வந்து எல்லாத்துலேயுமே கவனமாக இருங்கங்கிறத சொல்கிறேன். குடும்பத்தில் கூட சுபகாரியங்கள் நடைபெறுவது உங்கள் கையில் தான் இருக்குது. திறமையை அதிகரிச்சுக்குங்க. உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டு தன்னால் கிடைக்கும். மனதில் தைரியத்தை வரவழைச்சிக்குங்க. அதனால் செல்வ சேர்க்கை உண்டாகும்.
எந்த ஒரு வேலையும் உங்களுக்கு திருப்தியோடு செய்ய முடியும். புத்தி சாதுரியம், வாக்கு மென்மை, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பணவரவு இருக்குது, அதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் உங்களுக்கு தாள்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை கண்டிப்பாக அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்க பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.